எல்லாம் உத்தரக்காட்டுக்கு முந்திய பாலுப்புத்தி அன்னார் சரிங்கம்மா போல யாருமே வந்து சாங்காடியார் பாவுதேதி வர்களை பாய்த்த அனுசரி அக்காந்திரி பானும்னு மெரிலா குபேரி மத்த நம்ம அதுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பட்டம் அங்கே நிமிஷத்தில் பால்புகார் கைது சாந்தி கிழக்கு பந்திலிப்பா அதே சங்கத்தில் எக்ஸ்க்ரா கட்டிக்கொண்டு மாறியது சங்கத்தில் எக்ஸ்க்ரா கட்டிக்கொண்டு மாறி

கை கொடுவீ அப்படே கை கொடுவி பர்த்தடே அக்க ஹாப்பி பர்த்தடே அக்க அனுசிரிய மனித எது மனித நம்ம அக்க அனுசரி அக்கா சாங் மக்கிண்டி அன்னோ அபிமானி மெம்புத்தி ஒத்தி மாராங்கோ அதே விடியோ சாங் எல் எச்சம் ஆகிட்டு நம்ம